அவசர கால அதிகாரங்களை பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் திறம்பட செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்ய மாநிலங்கள் தங்களது அவசரகால அதிகாரங்களை பயன்படுத்தும்படி அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உள்துறை அமைச்சகம் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றது. தற்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஒரு பதற்றமான சூழல் நீடித்து வரக்கூடிய நிலையில் சூழ்நிலையில் மாநிலங்கள் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் தான் மாநிலங்களுக்கு ஏற்கனவே அத்தகைய அதிகாரம் இருக்கிறது. அதாவது சிவில் டிஃபென்ஸ் ரூல்ஸ் என்று சொல்வார்கள். அந்த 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 விதிகளின் கீழ் மாநிலங்கள் தங்களுடைய அவசரகால உரிமைகளை பயன்படுத்துமாறு
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
மாநிலங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏதேனும் ஒரு இயற்கை பேரிடர் ஏற்பட்டாலோ அல்லது பகை தாக்குதல், ஹோஸ்டைல் அட்டாக் என்று சொல்லப்படக்கூடிய பகை தாக்குதல் ஏற்பட்டாலோ பொதுமக்கள் மற்றும் அவர்களின் சொத்துக்களை பாதுகாப்பதை உறுதி செய்வதற்கும், அதே போல முக்கியமான சேவைகள் தங்கு தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்வதற்கும் மாநிலங்கள் அவசரகால அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. குறிப்பாக ஆஹ் மின் இணைப்பை துரிதமாக மீட்டெடுப்பது, அதே போல தொலைத்தொடர்பு சேவைகளை துரிதமாக வந்து வழங்குவது உள்ளிட்ட பல சேவைகள் வந்து இருக்கின்றன. அதே போல பொதுமக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுவதை பாதுகாப்பதற்காக மாநிலங்களுக்கு அவசர கால உரிமைகளை அரசு சட்டம் வழங்கியிருக்கிறது. இத்தகைய ஒரு பதற்றமான சூழலில் இந்த பொதுமக்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பதற்கு மாநிலங்கள் சிவில் டிஃபென்ஸ் பாதுகாப்பு விதிகளின் கீழ் அவசர கால எமர்ஜென்சி ரூல்ஸை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு மாநிலங்களுக்கு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.